இறை இயேசுவில் அன்பார்ந்த இணையதள தோழமைகளை உங்களை இயேசுவின் அன்புடன் வாழ்த்துகின்றேன் நம் ஒரு வருட திருவிவெளிய வாசிப்பு திட்டத்தில் வாசிப்பதற்கான பகுதி எண்ணிக்கை அதிகாரம் முப்பத்தி நான்கு சட்டம் அதிகாரம் முப்பத்தி மூன்று திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி இருபது எண்ணிக்கை அதிகாரம் முப்பத்தி நான்கு ஆண்டவர் மோசையிடம் கூறியது இஸ்ரேல் மக்களுக்கு கட்டளையிட்டு சொல் நாட்டின் முழு பரப்பும் உங்களுக்கு உரிமை சொத்தாக வந்து சேரும் கானா நாட்டில் நீங்கள் நுழையும் போது உங்கள் தெற்கு பகுதி நிலத்திலிருந்து செல்லும் அதன் எல்லை கிழக்கில் உப்பு கடலின் முடிவிலிருந்து துவங்கும் பகுதியாகும் அந்த எல்லை அக்கிரபீம் மேட்டுக்கு தற்கே சுற்றி சீனை தாண்டி காதேச பர்னேயாவுக்கு தென்புறத்தை அடையும் பின் அது அச்சராதற்கு சென்று அச்சமோன் ஓரமாக கடந்து செல்லும் அந்த எல்லை அச்சமோனிலிருந்து எகிப்தின் சிற்றாறு வரைக்கும் சுற்றி போய் பெருங்கடலில் முடிவரும் உங்கள் மேற்கு எல்லை பெருங்கடலும் அதன் கரையோரமும் இதுவே உங்கள் மேற்கு எல்லை உங்கள் வட எல்லையாக பெருங்கடலிலிருந்து ஓர் மலை வரை நீங்கள் எல்லையை வரையறுத்துக் கொள்ளுங்கள் ஓர்மலையிலிருந்து காமாத்தின் நுழைவாயில் வரை அதனை குறிப்பீர்கள் எல்லையின் முடிவு செதாதில் இருக்கும் அந்த எல்லை சிப்ரோன் வரை தொடர்ந்து சென்று அட்சரேனோல் முடிவுறும் இதுவே உங்கள் வட எல்லை உங்கள் கிழக்கு எல்லையாக அட்சரேனோலிருந்து செபாம் வரைக்கும் உள்ள பகுதியை குறித்துக் கொள்ளுங்கள் அந்த எல்லை ஐயனுக்கு கிழக்கே செபாம் முதல் ரிப்லா வரைக்கும் செல்லும் அந்த எல்லை கிழக்கு நோக்கி சென்று கிணறேத்து கடலின் சரிவை வந்தடையும் அந்த எல்லை யோர்தானுக்கு பின் சென்று உப்பு கடலில் முடிவரும் மோசே இஸ்ரேல் மக்களுக்கு கட்டளையிட்டு சொன்னது திருவுள சீட்டு மூலம் நீங்கள் உடமையாக்கிக் போகும் நாடு இதுவே இதனை ஒன்பது குலங்களுக்கும் பாதி குலத்துக்கும் கொடுக்க ஆண்டவர் கட்டளையிட்டுள்ளார் மூதாதையர் வீடுகள் வாரியாக ரூபன் புதல்வர் குலமும் நீங் தங்கள் மூதாதையர் வீடுகள் வாரியாக காத்து புதல்வர் குலமும் மனாசையின் பாதி குலமும் தங்கள் உரிமை சொத்தினை பெற்றுவிட்டனர் இரண்டு குலங்களும் பாதி குலமும் யோர்தானுக்கு அப்பால் எரிகோவின் கிழக்கே கதிரவன் உதயம் நோக்கி தங்கள் உரிமைச் சொத்தை பெற்றுள்ளார்கள் ஆண்டவர் மோசையிடம் கூறியது உரிமைச் சொத்துக்காக உங்களுக்கு நாட்டை பங்கிட்டு தருவோரின் பெயர்களாவன குரு எலை அசர் நூனின் மகன் யோசுவா இவர்களை தவிர உரிமைச் சொத்துக்காக நாட்டை பங்கிடும்படி ஒவ்வொரு குலத்திலிருந்தும் தலைவன் ஒருவனை நீங்கள் தேர்ந்து கொள்ள வேண்டும் அவர்களின் பெயர்கள் யூதா குலத்திலிருந்து எபுனேயின் மகன் காலேபு சிமியோன் மக்களின் குலத்திலிருந்து அம்மிகூத்தின் மகன் செமுவேல் பென்யமின் குலத்திலிருந்து கிஸ்லோனின் மகன் எலிதாது தான் மக்களின் குலத்திலிருந்து வரும் தலைவன் யோக்லியின் மகன் புக்கி யோசிப்பின் மக்களில் மனாசி புதல்வர் குலத்திலிருந்து வரும் தலைவன் எப்போத்தின் மகன் கன்னியேல் எப்ராயிம் புதல்வர் குலத்திலிருந்து வரும் தலைவன் சிப்தானின் மகன் கெமுவேல் செபுலோன் புதல்வர் குலத்திலிருந்து வரும் தலைவன் பர்னாக்கின் மகன் எலிசாபான் இசக்கார் புதல்வர் குலத்திலிருந்து வரும் தலைவன் அசானின் மகன் பல்தியேல் ஆசை புதல்வர் குலத்திலிருந்து வரும் தலைவன் செலோமியின் மகன் அகிகூத்து நப்தலி புதல்வர் குலத்திலிருந்து வரும் தலைவன் அம்மைகூத்தின் மகன் பெதாவேல் கானா நாட்டில் இஸ்ரேல் மக்களுக்கு உரிமை சொத்தை பங்கிடும்படி ஆண்டவரால் பணிக்கப்பட்டவர்கள் இவர்களே சட்டம் அதிகார் முப்பத்தி மூன்று கடவுளின் அடியவரான மோசே தாம் இறப்பதற்கு முன் இஸ்ரேல் மக்களுக்கு ஆசி வழங்கி கூறியது ஆண்டவர் சீனாயின்று வந்தார் சேகரி நின்று அவர்களை அவர்களுக்கு தோன்றினார் பாரான் மலையினின்று அவர்கள் மீது ஒளிர்ந்தார் பல்லாயிரம் புனிதர் புடைசூழ வந்தார் அவரது வலப்புறத்தினின்று மின்னல் ஒளிர் திருச்சட்டம் ஏந்தி வந்தார் உண்மையாகவே மக்களினங்களின் அன்பர் அவர் அவர் தம் புனிதர்கள் அவர் கையில் உள்ளனர் அவர்கள் அவரது பாதங்களில் அமர்வர் அனைவரும் அவரது கூற்றுகளை ஏற்றுக்கொள்வர் மோசி எங்களுக்கு திருச்சட்டத்தை கட்டளையாக வழங்கினார் அதுவே யாக்கோபினது திருக்கூட்டத்தின் உடைமை மக்கள் தலைவர்களும் இஸ்ரேலின் குலங்களும் ஒன்று திரட்டப்பட்ட பொழுது அவர் எஸ்ரூன் மீது அரசனாயிருந்தார் ரூபன் வாழட்டும் அவன் மடிந்து போகாதிருக்கட்டும் அவன் தன் புதல்வர் குறையாதிருக்கட்டும் யூதாவுக்கான ஆசை இதுவே அவர் கூறியது ஆண்டவரே யூதாவின் குரலைக் கேளும் அவனை அவனுடைய மக்களிடம் கொண்டு வாரும் அவனது கைகள் அவனுக்கு போதுமானது ஆகட்டும் அவனுக்கு துணை நின்று அவனுடைய பகைவரிடமிருந்து காத்தருளும் லேவியை குறித்து அவர் கூறியது ஆண்டவரே உம் தும்மிம் ஊரிம் என்பவை மாசாவில் சோதிக்கப்பட்டு மெரிபாவின் நீருற்றருகில் வழக்காடிய உன் அடியானிடம் இருக்கட்டும் அவனிடமே அவற்றைக் கொடும் ஏனெனில் அவன் தன் தந்தையையும் தாயையும் நோக்கி நான் உங்களை பாரேன் என்றவன் தன் சகோதரர்களை அடையாளம் கண்டுகொள்ளாதவன் தன் சொந்த பிள்ளைகளையே அறியாதவன் உம் வார்த்தைகளை கடைபிடித்து உம் உடன்படிக்கையை நிறைவேற்றுபவன் யாக்கோபுக்கு நீதி நீதிமுறைமைகளையும் இஸ்ரேலுக்கு உம் திருச்சட்டத்தையும் கற்றுத்தருபவன் உமது முன்னிலையில் தூபம் காட்டுபவன் உமது பீடத்தில் எரிபலிகளை செலுத்துவன் செலுத்துபவன் ஆண்டவரே அவனது ஆற்றலை ஆசியால் நிரப்பும் அவனுடைய கரங்களின் உழைப்பை ஏற்றுக்கொள்ளும் அவனுக்கு எதிராக எழும்புவோரை அவர்களின் இடுப்பு ஒடிந்து விழும் வண்ணம் வதையும் அவனை பகைப்பவர் மீண்டும் எழாதவாறு செய்யும் பெண்யமினை குறித்து அவர் கூறியது ஆண்டவரின் அன்புக்கு உரியவன் அவரால் அவன் பாதுகாப்புடன் வாழ்வான் எக்காலமும் அவனை அவர் அரவணைத்து காப்பார் அவர் தம் கரங்களுக்கிடையே அவன் வாழ்வான் யோசிப்பை குறித்து அவர் கூறியது அவனது நிலம் ஆண்டவரால் ஆசி பெற்றது அது வானத்தின் செல்வத்தாலும் பணியாலும் ஆழ்நிலத்தின் நீரூற்றுகளாலும் கதிரவன் வழங்கும் கனிகளாலும் பருவங்கள் விளைவிக்கும் பயன்களாலும் பண்டைய மலைகளின் உயர் செல்வங்களாலும் என்றுமுள்ள குஞ்சுகளின் அரும் பொருட்களாலும் ஆசி பெற்றது நிலம் தரும் பெரும் விளைச்சலும் அதன் நிறைவும் வீற்றிருந்தவரின் அருள் அன்பும் எல்லா ஆசிகளும் யோசிப்பின் தலைமீதும் தன் சகோதரருள் தேர்ந்தெடுக்கப்பட்டவனின் உச்சம் தலைமீதும் தங்குவதாக அவனது நடை தலையீற்று காளையின் பீடு நடை போன்றது அவனின் கொம்புகள் காட்டெருமையின் கொம்புகள் போன்றவை அவற்றால் மக்கள் இனத்தாரை பூவுலகின் கடை எல்லை வரை முட்டி துரத்துவான் அவை எப்ராஹிமின் பதினாயிரம் படைகளும் மனாசையின் ஆயிரம் படைகளும் ஆகும் செபிலோனை குறித்து அவர் கூறியது செபிலோனே நீ பயணம் செய்கையில் மகிழ்ந்தது இசக்காரே நீ கூடாரங்களில் தங்கும் போது மகிழ்ந்தது அவர்கள் மக்கள் இனங்களை மலைக்கு அழைத்து செல்வர் அங்கு அவர்கள் ஏற்புடைய பலிகளை செலுத்துவர் அவர்கள் கடலில் பதி பழுகி இருப்பதும் மணலில் புதைந்திருப்பதுமான திரளான செல்வங்களை அனுபவிப்பர் காத்தை குறித்து அவர் கூறியது காத்தை பெருக செய்பவர் போட்டி போற்றி காத்து சிங்கத்தைப் போல் தங்கியிருந்து புயத்தையும் தலையையும் பீறி பிழந்திடுவான் அவன் தனக்கென சிறந்த இடத்தை தேர்ந்து கொண்டான் தலைவனுக்குரிய பங்கு அவனுக்காக ஒதுக்கப்பட்டிருந்தது மக்களின் தலைவனாகி அவன் ஆண்டவரின் நீதியை நிலைநிறுத்தினான் ஏனைய இஸ்ரேலரோடு சேர்ந்து அவர் தம் நீதிமுறையை நிலைநாட்டினான் தானை குறித்து அவர் கூறியது தான் என்று பாய்ந்து வரும் சிங்க குட்டி நப்தலியை குறித்து அவர் கூறியது ஆண்டவரின் அருள் அன்பால் நிறைவு பெற்றவன் கலிலேய கடலையும் தென் திசையையும் உடமையாக்கிக் கொள்வான் ஆசையரைக் குறித்து அவர் கூறியது ஆசையர் எல்லா குலங்களிடையே ஆசை பெற்றவனாவான் தன் உடன் பிறந்தாருக்கு உகந்தவனாயிருப்பான் அவன் தன் காலை எண்ணெயில் தோய்ப்பான் உன் தாய்ப்பாள்கள் இரும்பாலும் செம்பாலும் செம்பாலுமானவை உன் வாழ்நாள் அனைத்தும் நீ பாதுகாப்புடன் இருப்பாய் எசுரோனின் இறைவன் போல் எவரும் இல்லை அவர் உனக்கு உதவிட வானங்களில் வழியாய் தமது மாட்சியுடன் மேகங்கள் மீது ஏறி வருவார் என்று முழ கடவுளே உனக்கு புகலிடம் என்றுமுழ அவரது புயம் உனக்கு அடித்தளம் பகைவரை உன் விரட்டி விரட்டியடித்து அவர்களை அழித்துவிடு என்பார் அவர் அப்போது இஸ்ரேல் பாதுகாப்புடன் வாழ்ந்திடும் யாக்கோபின் உறைவிடமும் தானியமும் ரசமும் மிகுந்த நிலத்தில் இருக்கும் அவர் தம் மேகங்கள் பனிமழை பொழியும் இஸ்ரேலே நீ பேறு பெற்றவன் ஆண்டவரால் மீட்கப்பட்ட மக்களினமே உன்னை போல வேறு இனம் உண்டோ உன்னை காக்கும் கேடயமும் உன் வெற்றி வாழும் அவரே உன் பகைவர் உன் கூனி குறுகுவர் அவர்களின் தொழுகை மீடுகளை நீ ஏறி மிதிப்பாய் திருப்பாடல் திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி இருபது நான் இன்னலுற்ற வேளையில் ஆண்டவரை நோக்கி மன்றாடினேன் அவரே எனக்கு செவிசாய்த்தார் ஆண்டவரே பொய் பேசும் வாயினின்றும் என்னை விடுவித்தருளும் வஞ்சக நாவி என்னை காத்தருளும் வஞ்சகம் பேசும் நாவே உனக்கு என்ன கிடைக்கும் அதற்கு மேலும் உனக்கு என்னதான் கிடைக்கும் வீரனின் கூறிய அம்புகளும் தனல் வீசும் கரிகளும் தான் கிடைக்கும் ஐயோ நான் மேசைக்கள் அந்நியனாய் வாழ்ந்த போதும் கேதாரில் கூடாரங்களில் தங்க நேர்ந்த போதும் சமாதானத்தை குலைப்பவர்களோடு நான் நெடுநாள் வாழ வேண்டியதாயிற்று நான் சமாதானத்தை நாடுவேன் அதை பற்றியே பேசுவேன் ஆனால் அவர்களுக்கோ போரொன்றில்தான் நாட்டம்